ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நேற்றுலேருந்து விரதம் இருக்கோம். ஒரு 5 நாள் இருக்கலாம் அப்படின்னு. நேற்று வந்து சாம்பார் வச்சோம். இன்றைக்கி வந்து என்ன குழம்பு, விரதத்துக்கு என்ன சமைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு நாங்கள் வந்து சட்டியில் தான் வடிப்போம். நீங்கள் எப்படி குக்கர்லையா சட்டிலையான்றதை சொல்லுங்கள். சாப்பாடு வந்து வெந்துருச்சு, வடிக்க போகிறேன். இப்போ வந்து இதில் வந்து பொடலங்காய் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், விரதத்துக்கு வந்து நம்ம சமைச்சு முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு தர்ணீஸுக்கு வந்து நம்ம சாப்பாடு கட்டிக்கலாம். நிறைய பேர் கேட்பீங்க, மதியம் வந்து பையனுங்க வந்து ஸ்கூலில் சாப்பிட மாட்டான்னு. தியா குட்டி சாப்பிட்டுப்பா, தரணீஸ் வந்து சாப்பிட மாட்டான். அவனுக்கு அங்கே பிடிக்காதுன்னு சொல்லிடுவா. அதனால் சுட சுட சாப்பாடு, அதுக்கு வந்து புடலங்காய் பொரியல் தான் செஞ்சு வச்சுருக்கேன். அதுவுமே அவனுக்கு பிடிக்காது. இப்போ நான் எடுத்துகிட்டு போகிறது தியா தொட்டுக்கிட்டு சாப்பிடுவா. அவனுக்கு பிடிக்கலன்னா அவள் சாப்பிடுவா. அப்புறம் இதுக்கு கூட வந்து இங்கே பாருங்கள், மாங்காய் போட்டு, அப்புறமேட்டு முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அப்புறமேட்டு அவரைக்காய் அதெல்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கோம். உங்கள் வீட்லலாம் என்ன சாப்பாடு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் அப்பளம். இதுதான் நம்ம வீட்டில் சாப்பாடு. சரி வாங்க, தியா தர்ணீஸுக்கு கொடுக்க போகலாம். தியா தர்ணீஸுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளோட முன்னோர்களுக்கு காக்காக்கு வந்து வச்சுட்டு வந்துடலாம் வாங்க. சாப்பாடு வச்சோன்னே நம்மளோட முன்னோர்கள் வந்து சாப்பாடை எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. நம்ம நிற்கிறனால பறந்து போகுது. சரி வாங்க, நம்ம வந்து ஸ்கூலுக்கு சாப்பாடு எடுத்து வந்தாச்சு. இன்னும் வந்து பெல் அடிக்கல, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பெல் அடிச்சதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கலாம். தியாவுக்கு தரணி சாப்பாடு கொண்டு வந்து தியாவும் தானே சாப்பிட்டுட்டு எந்திரா ஏன்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாப்பிட போகிறேன். நீங்களாம் சாப்பிட்டுட்டீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.